Casa Grand presents Kalyanamalai perfect match திருவிழா.
நவம்பர் இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில்.
பத்தாயிரத்துக்கும் அதிகமான வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் நிகழ்ச்சி. இரண்டு நாட்களும் pattimandram, பேச்சரங்கம் என களைகட்டும் விழாக்கள். மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine one five double zero.
உங்களுக்காகவே போத்தீஸ் ஸ்வர்ண மஹாலின் ஸ்ரீனிவாச கல்யாண கலெக்ஷன்ஸ். போத்தீஸ் ஸ்வர்ண மஹால், இது பரிபூரணத்தின் அடையாளம்.
It takes passion, vision, and courage to build a legacy. Casagrand, transforming lives.
Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே. பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். பெண்ணுக்கு ஏற்ற பிள்ளையை தேடி படாத பாடு போதும், கண்ணுக்கு இமையாய் ஜோடி பொருத்தம் அமையும் சந்தர்ப்பம். Kalyanamalai Kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும் திருமணமே.
Padmashri Swarna Mahal,
Wedding and Convention Center, landmark for every celebration.
landmark for every celebration.
Pukkathurai Padmashri ஸ்வர்ண மஹாலில் திரு ராஜா தலைமையில் நடைபெற்ற Kalyanamalai சிறப்பு pattimandram சென்ற வார தொடர்ச்சி.
இறைவன் உறையக்கூடிய ஆலயத்தில் எப்படிப்பட்ட நேர்மறை ஆற்றல் இருக்குமோ, தாங்கள் செல்லக்கூடிய இடமெல்லாம் அப்படி ஒரு நேர்மறை ஆற்றலை கடத்தக்கூடிய அமைப்பாக இருக்கக்கூடிய அமைப்பு Kalyanamalai. பட்டிமன்றத்தினுடைய சிகரமாக வீற்றிருக்கக்கூடிய நடுவர் உட்பட அமர்ந்திருக்கும் எங்களுடைய அவைக்கும், பெருமக்கள் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த சபைக்கும் என் தலை தாழ்ந்த வணக்கங்கள்.
மிகுந்த செல்வம் நமக்களிப்பது திகட்டாத இன்பம்னு நான் பேச வந்திருக்கேன்.
ம்
இந்த பட்டிமன்றத்தை தொடங்கும் பொழுது நடுவர் ஐயா ஒன்று சொன்னார், செல்வம் என்பது சிந்தையின் நிறைவுன்னு. இப்ப பேசிட்டு போனவருடைய சிந்தையெல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தீங்களா நடுவர் அவர்களே?
எப்படி இருக்கு?
பணம் is equal to பாவம்.
பாவம்.
பணம் வச்சிருக்கவே உதவவே மாட்டான். ஒரு சிலவங்களுக்கெல்லாம் நல்ல பேச்சே வராதுங்க.
அவர் ஏதோ டிராஃபிக் ஜாம்ல மாட்டியிருப்பார்.
இது ஒன்று சொல்லுவாங்க, ரோஜாவில் முள் இருக்கும் தான், அதற்காக ரோஜாவை விட்டுவிட்டு முல்லை மட்டுமே பார்த்து கொண்டிருக்கவனை எப்படி அறிவாளி என்று சொல்ல முடியும்னு நான் சொல்லலை, ஓசோ சொன்னார்.
ம் சரி, இப்ப நீங்களும் சொல்லிட்டீங்க.
பணம் வச்சிருக்கவனுக்கு அந்த பணம் வச்சிருக்கிறது தான் பெரிய பிரச்சனை அப்படின்னு அது அப்படியே அவர் உல்டாவா சொல்றாரு. பணம் இல்லாதவனுக்கு தான் வாழ்க்கையே பெரும் பிரச்சனை, பணம் வச்சிருக்கவனுக்கு அந்த பணத்தை எப்படி ஹேண்டில் பண்றதுங்கிறது மட்டும்தான் பிரச்சனையே. இதான் நம்புற மாதிரி ஏதாவது சொல்றாராங்க.
ம் ம் ம்
நீங்க நினைச்சு பாருங்க, எத்தனை தூரத்து உறவினராக இருந்தாலும் ஐநூத்தி ஓரு ரூபாய்க்கு குறைஞ்சு நம்ம மொய் செஞ்சா அவன் பாப்பான் பாருங்க ஒரு பார்வை, அப்ப தலை வலிக்காதுங்க, சாகுற வரைக்கும் நெஞ்சு வலிக்கும்.
ம் குறைஞ்சபட்சம் ஐநூத்தி ஒன்று செய்யணும்ன்றீங்க.
ஐநூத்தி ஒரு ரூபா எவ்வளவு தூரத்து சொந்தமா இருந்தாலும்.
இல்லை இல்லை இந்த கல்யாண மண்டபத்துக்கு வர்றவங்களுக்கெல்லாம் அவர் சொல்றது.
பட்டினத்தார் பத்தி சொன்னாங்க, சோழ பேரரசுக்கு அவர் கடன் கொடுக்கிற அளவுக்கு இருந்தார். மூணு வேளை சோத்துக்கே எங்களுக்கு இப்பதாங்க உத்தரவாதம் கிடைச்சிருக்கு.
ம் ம்
இங்க எல்லா பணம் இருக்கின்றவர்கள்லாம் கோடீஸ்வரர்கள். பணம் வச்சிருக்கவன் மட்டும்தான் பணம் எனக்கு தேவையில்லைன்னு சொல்றான். ஆனா நம்மை போன்ற சாமானியர்கள் என்னைக்காச்சும் சொல்லுவோமா? இன்னைக்கு செல்வம் வந்து மிகுந்த செல்வம்னு சொல்றாங்க. இவர்கள் பணத்தை எப்படி புரிந்து வைத்திருக்கிறார்கள் தான் முதல் கேள்வி. பணம் என்பது ஒரு மிகப்பெரிய ஆற்றல். நாம் என்ன நினைக்கிறோமோ அதை செய்யக்கூடிய ஆற்றல் தான் பணம். நீங்க நல்லது நினைச்சீங்கன்னா பணம் நல்லது செய்யும், நீங்க கெட்டது நினைச்சீங்கன்னா பணம் கெட்டது செய்யும்.
ம் அருமை.
அப்ப கெட்டது உங்க மனசுல இருக்கா இல்ல சட்டப்பையில இருக்கிற பணத்துல இருக்கா?
ம் நல்ல கேள்வியா அது.
சார், இன்னைக்கு உலகத்தில் மிகப்பெரிய மக்கள் தொகை கொண்ட நாடுன்னா அது இந்தியா. நூத்தி நாற்பது கோடி பேருக்கு மேல. அதுல அடிப்படை தேவைகளை விட்டுருவோம், நூறு கோடி பேருக்கு மேல அடிப்படை தேவைகளை தாண்டி பிடிச்ச விஷயத்துக்காக செலவு பண்ண முடியாம இருக்காங்க சார்.
ம்
நூறு கோடி பேர். ஆனா பணம் வச்சிருக்கிறது இந்த மூணு பேருக்கு தலையை வலிக்கிறாங்க. நம்முடைய சமுதாயம், நம்முடைய தமிழ் மரபு நமக்கு அதை சொல்லி கொடுத்துருக்கு. பணம் வச்சிருந்தா பாவம் நான் சொல்லுது, திரைக்கடல் ஓடியும் திரவியம் சேருன்னு சொல்லி கொடுத்தாங்களே.
ஓட சொல்லிச்சியா?
திருவள்ளுவர்லாம் சொன்னார் ராகவேந்திரன், செய்க பொருளைன்னு சொன்னவர் சார் அவரு.
ம் ம்
பொருள் வேணும், பணத்தை நீ சேகரி, எத்தனை பெரிய செல்வங்கள் இருந்தாலும் சேகரி. பாரதி சொன்னான்ல, பெரிதினும் பெரிதுகள், நீ போதும்னு இருந்துட்டேன்னா அது இவங்க தங்குதல் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
அது கிடையாது, நமக்கு இது போதும், இதை வச்சுட்டு வாழ்ந்துக்கலாம் அப்படின்னு. ஆனால் அதன் பெயர் தேங்குதல். தேங்குன நீர் என்னைக்குமே கெட்டு போயிடும் சார். ஓடுற தண்ணியில தான் ஆக்சிஜன் மிக அதிகம். இன்னைக்கு பணம் மிகுந்த செல்வம் சொல்றோம்ல, மிகுந்த செல்வம்னா ஈத்துவப்பதற்கு இருக்கின்ற இன்பம் இருக்குல்ல, அடுத்தவனுக்கு கொடுக்கிறது, அது இருந்தா தானே முதல்ல கொடுக்க முடியும். மகாபாரதத்துல யார் சார் கர்ணன்? யார் அவன்? மிகப்பெரிய வில்வித்தை வீரனா? வில்லுக்கு ஒரு விஜயன், அதான் அர்ஜுனன் இருக்கான்ல, வேற யாரு கர்ணன்?
அவன் கையில் செல்வம் இருந்ததா சார்? அவனுக்கு கொடுக்கணும்னு மனசு பிறக்கும் போதே இருந்துச்சு சார். ஒருவேளை துரியோதனன் கொடுத்த செல்வம் மிகுந்த பொருள் அவன் கையில இல்லைன்னா பிறக்கும் போதே ஒட்டி பிறந்த அவனுடைய கவச குண்டலமும் உயிரையும் தவிர கொடுக்கறதுக்கு அவனுக்கு என்ன சார் இருக்கும்?
ஒன்றும் கிடையாது.
ஏன் கர்ணனை நினைவு வச்சிருக்கோம்? அவன் நடக்க பழகுவதற்கு முன்னாலேயே கொடுக்க பழகியவன் சொல்றோம்ல, அந்த செல்வம் அதுதான் சார் திகட்டாத இன்பம்.
அருமை அருமை.
சாமானிய குடும்பத்தை எடுத்துக்கோமே, ஒரு முதியவருக்கு அறுபத்தாறு வயசு சார் அவருக்கு. அவருக்கு பிறக்கும் போதே நிறக்குறைபாடோடு பிறந்தவர். இன்னைக்கு நாம் எத்தனை வண்ணமயமான ஒரு உலகத்தை காண்கிறோம், அப்படிப்பட்ட உலகத்தை அவரால் பார்க்க முடியல. அந்த குரோமாட்டிக் கிளாஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த நிறக்குறைபாட்டை சரி செய்யக்கூடிய கண்ணாடி, சில லட்சங்கள் அதுக்கு செலவாகும். அவர்களுடைய குடும்பம் கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து அவருடைய அறுபத்தி ஆறாவது பிறந்த நாள்ல அவருக்கு வாங்கி கொடுக்குறாங்க.
ம்
முதன் முதலாக அந்த கண்ணாடி அவர் போடும்போது அவருக்கு இருந்த சந்தோஷம் இருக்குல்ல, பணத்தால் ஒரு உலகத்தினுடைய வண்ணங்களை அனைத்தையும் காணக்கூடிய சந்தோஷத்தை அவருக்கு கொடுத்தாங்கன்னா இதுக்கு மேல பணம் வேற என்ன ஒரு செல்வத்தை செய்ய முடியும்
ம் என்னையா செய்யணும்? நீங்களும் அந்த கண்ணாடியை வாங்கி போடுங்கய்யா.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
புக்கத்துறை பத்மஸ்ரீ ஸ்வர்ணமஹாலில் நடைபெற்ற kalyanamalai சிறப்பு பட்டிமன்றத்தில் மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியையா திகட்டாத இன்பத்தையா? pattimandram தொடர்கிறது.
சார்? இன்னைக்கு செங்கல்பட்டுல நின்று பேசிட்டு இருக்கோம். ராகவேந்திரன் ஒரு நாவல் சொன்னாரு. எழுத்தாளர் ஜெயமோகன் எழுதின வெள்ளை யானைன்னு ஒரு நாவலை படிச்சு பாருங்க. செங்கல்பட்டு மக்களினுடைய வாழ்க்கையை பற்றி எழுதினது. அன்பார்ந்தவர்களே, தாது வருட பஞ்சம் தமிழ்நாடு முழுக்க பாதிக்கப்பட்டது. செங்கல்பட்டு மிக அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு பகுதி. நீங்க இன்னைக்கு சென்னையினுடைய அனைத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சர், கால்வாய்கள், ரயில்வே பாதை, அது எல்லாத்தையும் கட்டின மக்கள் பாதிக்கு மேல் செங்கல்பட்டிலிருந்து சென்ற மக்கள் தான்.
ம்
இன்னைக்கு சென்னை இப்படி இருக்குன்னா அதற்கு காரணம் மார்த்தட்டி சொல்லிக்கலாம் செங்கல்பட்டுக்காரங்க நாங்கன்னு.
ம்
அதுக்கு என்ன காரணம் தெரியுமா? ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை உள்ளங்கை அளவுக்கு கொடுத்த கஞ்சி அவர்களை காப்பாத்தல. எப்படியாவது பணம் சம்பாரிச்சு எப்படியாவது வாழ்ந்தணுங்கிற அந்த வைராக்கியம் இருக்குல்ல, அந்த பணம் கொடுக்கக்கூடிய திகட்டாத இன்பம் உங்களுக்கெல்லாம் தெரியாது சார்.
ம்
கடன் வாங்கின அதே சொந்த ஊர்ல ஒரு தொழில் தொடங்கி கடனை அடைச்சு கல்யாணம் பண்ணி நிலம் வாங்கி வீடு கட்டி நிற்கும் போது வரும் பாருங்க ஒரு கிக்கு. அந்த கிக்கு பணம் தரக்கூடிய ஒரு கிக்கு சார், திகட்டாத இன்பம். நீங்க பணத்தை கையில வச்சிருந்தாலே பாவம்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் எப்படி அதை சொல்ல முடியும்
அதுவும் கிக்கு தானா?
சார்? நீங்க ஒரு பேச்சு வாக்கில் கேட்டா கூட நீ என்ன பெரிய பில்கேட்ஸான்னு கேட்போம்ல. பில்கேட்ஸ் என்ன இவங்க மூணு பேருக்கு பக்கத்து வீட்டுக்காரரா?
ம்
ஏன் பில்கேட்ஸ்ன்னு கேட்குறாங்க?
சார், இன்னைக்கு பில்கேட்ஸ் ஒரு அறக்கட்டளை நிறுவனம் வச்சிருக்காங்க sir, Bill Melinda Gates Foundation. Polio, இன்னைக்கு போலியோங்கிற சொல்லே இந்தியாவுக்கு தெரியாது. மிகப்பெரிய கோடீஸ்வரர், பல பில்லியன் டாலர்களுக்கு சொந்தக்காரர் அவர். ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் நாற்பதாயிரம் கோடி ரூபாய் போலியோவுக்கு கொடுத்தனால பச்சை குழந்தைங்க சார், பச்சை குழந்தைகள் எத்தனை பேர் இன்றைக்கு உயிரோடு நடமாடி கொண்டிருக்கிறார்கள், தங்கள் முழு உடலோடு நடமாடி கொண்டிருக்கிறார்கள். தீராத இன்பம், திகட்டாத இன்பம், பெரும் செல்வம் வச்சிருக்கிற அவரால் தானே வந்தது. நான் ஒன்றை சொல்லி நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். இந்த மூணு பேருமே என்னுடைய பேச்சு இன்னைக்கு எனக்கு சோறு போடுதுன்னு பெருமையா சொல்லுவாங்க சார். பணம்னு ஒன்று வந்த பிறகுதான் இந்த உலகத்தில் உனக்கு என்ன வேலை பிடிக்குதோ அதை செய்யுங்கிற ஒரு முறையே வந்தது. அதற்கு முன்னாடியில விவசாயம்னா நீ விவசாயம் மட்டும்தான் பார்க்கணும், பார்த்தா தான் சாப்பாடு.
ம் ம்
வேட்டையாடுறதுன்னா வேட்டையாடுறது மட்டும்தான் செய்யணும், வேட்டையாடுனா தான் சாப்பாடு. பணம்னு ஒரு கான்செப்ட் வந்த பிறகுதான் நீ என்ன துறை எடுத்தாலும் உனக்கு செல்வமும் புகழும் உன்னை தேடி வரும்னு. நீங்க பேச்சு துறையில உட்காந்துட்டு பணம் எனக்கு வேணான்னு சொல்றீங்க பார்த்தீங்களா, அது எத்தனை பெரிய முரண்பாடு. என்றைக்குமே செல்வம் என்பது நம்முடைய சிந்தையை பொறுத்தது. நீங்க சட்டை பையில் காசு வச்சிருந்தா அதை எப்படி செலவழிக்க வேண்டும் என்கின்ற மனம் உங்களுக்கு இல்லைனால தான் மூணு பேர் இது சொல்றீங்களே தவிர, அந்த புத்திசாலி உள்ள செங்கல்பட்டு மக்கள்கிட்ட உங்க கதையெல்லாம் ஆகவே ஆகாது சார். என்னைக்குமே மிகுந்த செல்வம் என்பது தீராத இன்பத்தை தரும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். வணக்கம்.
அவரை நான் மதுரைக்காரன்னு சொன்னேன், அவர் செங்கல்பட்டுக்காரனா மாறிட்டார். சென்னை நகரத்தை பார்த்தீர்களா? அதை உருவாக்கியவர்கள் எல்லாரும் செங்கல்பட்டிலிருந்து போனவர்கள். இந்த தாம்பரம் டு செங்கல்பட்டு ட்ரெயின் விடுறாங்கல்ல, அதுல போயிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கரெக்டா ஒரு நூல் பிடிச்சார். அவர் கேட்குறாரு, நீங்க எல்லாரும் இந்த மேடையில் பேச்சாளர்களாக இருக்கிறீங்களே, இது உங்களுக்கு பிடித்தமான ஒரு பணி, இதை செய்வதற்கு என்ன காரணம்? பணம்ங்கிற ஒன்று வந்த பிறகுதான் அவனவன் செய்த தொழில்களை விட்டுவிட்டு விருப்பமானதை செய்ய ஆரம்பித்தான் அப்படின்ற ஒரு வரி இருக்கு பாருங்க. இது ஒரு பெரிய பொருளாதார சிந்தனை. அது சார், நான் மண்பானை பண்ணிக்கிட்டு இருந்தேன், நான் தச்சு வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், கொத்து வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன், விவசாயம் பண்ணிக்கிட்டு இருந்தேன், மாடு கன்று மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். இதை தாண்டி அதில் கிடைக்கிறதுல இருந்து வாழ்ந்துக்கிட்டு இருந்தவனை பணம் கைக்கு வந்த பிறகுதான் உலகங்களை பார்க்கிற வாய்ப்பை அவனுக்கு அது பெற்று தந்ததுன்னா அது எப்படியா அவனுக்கு தலைவலி? நல்ல கேள்வி கேட்கிறாருல. பில்கேட்ஸ் தெரியுமா? பில்கேட்ஸ் வடிவேல் கேட்பார்ல, பின்லேடன் தெரியுமா? Bin Laden. ஆனா அவர் ஒன்று சொன்னார் பாருங்க, அவர் சம்பாதித்த எல்லாவற்றிலும் பெரும் பகுதியை தானமாக தந்தார். அதனால் உலகிலே குழந்தைகள் நோயில்லாமல் இருக்கிறார்கள். அதற்கு உதவியது இந்த பணம் தானே.
ஏன் ஏன் இவ்வளவு காசு மேலே உங்களுக்கு வெறுப்பு? இப்போ நம்ம பையில பத்தாயிரம் ரூபா இருக்குன்னு வைங்க, இந்த பத்தாயிரம் ரூபாயை நீ போய் தப்பு பண்ணு தப்பு பண்ணுன்னு சொல்லுது, உன் மனசு தான் சொல்லுது இல்லையா? அப்படின்னா பணத்திடம் பிழை இல்லை, உன் மனத்தில் தான் பிழை என்கிற அருமையான செய்தியை பிரிட்டோ பேசியிருக்கிறார். இதுக்கப்புறமும் ஒருத்தர் பேச வர்றாங்க. புதுக்கோட்டை மன்னர்கள் ஆட்சி செய்த ஒரு ஊர், பி யு சின்னப்பா என்கிற மகா பெரிய கலைஞனை தந்த ஊர் புதுக்கோட்டை. அந்த காலத்தில் அவர் அந்த ஊரில் இருக்கிற பெரும்பகுதி வீடுகளை வாங்கிட்டாராம். அப்புறம் அரசர் ஒரு சட்டம் போட்டாராம், இனிமே யாரும் பி யு சின்னப்பாவுக்கு வீடு விற்கப்படாதுன்னு. அந்த அளவுக்கு வசதியான ஒரு ஊர்ல இருந்து வந்திருக்கிறாங்க பாரதி அவர்கள், புதுக்கோட்டை பாரதி. வாங்கம்மா.
மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது திகட்டாத இன்பத்தை என்று பேசிய திரு பிரிட்டோவிற்கு தீராத தலைவலியே என்று பதிலடி கொடுக்க வருகிறார் புதுகை பாரதி அடுத்த வாரம்.
தம்பி, தலைப்பு அது இல்ல.
இல்ல,
அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டு ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டு இல்ல. நாம இப்ப பேசிட்டு இருக்கிற தலைப்பு ஐயாயிரம் ஏக்கர் பத்தாயிரம் ஏக்கர் வச்சிருக்கிற முதலாளிகளை பத்தி.
நீங்க அவங்கள அடிக்கடி பாக்குறீங்க, அவர் பார்க்கல.
Kalyanamalai perfect match திருவிழா.
பத்தாயிரம் வரன் தேடுவோர் ஒரே இடத்தில் சங்கமிக்கும் பிரம்மாண்டமான நிகழ்ச்சி.
உங்கள் வீட்டில் உடனடியாக திருமணம் நடைபெற வேண்டும் என்பதற்கான ஒரு மாபெரும் முயற்சி
இன்று சென்னை நந்தம்பாக்கம் ட்ரேட் சென்டரில்
காலை முதல் மாலை வரை வரன் தேடும் அந்தந்த சமூகத்தினருக்கான தனிப்பட்ட சந்திப்பு இன்று மாலை மூன்று முப்பது மணிக்கு தலை சிறந்த மருத்துவர்கள் பங்கு பெறும் பத்திரமா பாத்துக்கங்க ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் மந்திர மொழி பேச்சரங்கம் மற்றும் மாலை ஐந்தரை மணிக்கு நடுவர் திரு ராஜா தலைமையில் நகைச்சுவை மிக்க நயமான pattimandram. முகமூடியின்றி வாழ்வது சாத்தியமா சிரமமா கலகலப்பான pattimandram. மேலும் விவரங்களுக்கு nine eight four zero eight nine one three double zero அல்லது nine eight four zero eight nine one five double zero.
Perfect match திருவிழாவில் பங்கேற்றுக் கொள்ளுங்கள்.
தேடுவதை நிறுத்துங்கள், தேர்ந்தெடுத்து மகிழுங்கள்.
உங்கள் வீட்டு வரனுக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள். Kalyanamalai dot com.
காலம் மாறலாம், ஆனா கல்யாண பட்டுனா அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான்.
போத்தீஸ் சாமுத்ரிகா பட்டு.
முப்பத்தி ஆறு வருட அனுபவம், இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி.
எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சையப்பாஸ் ஃபார் பிரைஸ். எங்க வீட்டு ஃபைவ் ஸ்டார்ஸோட ஃபைவ் ஸ்டார்ஸ் ஃபார் பச்சையப்பா சில்க்ஸ். எப்படி சூப்பர்னா?
Kalyanamalai kalyanamalai சுயம்வரம் அறிமுகமே. கண்ணோடு கண்ணும் நெஞ்சங்கள் சேர கலந்திடும்.